முத்தமிழறிஞர் கலைஞருடைய சிறுகதை பூங்கா மக்கள் பதிப்பும் அவருடைய நெஞ்சுக்கு நீதி ஆறு பாகங்களும் வெளியிடுகின்ற அந்த விழா இந்த காலை நேரத்தில் இந்த அரங்கத்திலே ஒரு உற்சாகத்துடன் தொடங்கி இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். பொதுவாகவே வந்து தமிழ் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, நம்முடைய கௌரா ராஜசேகர் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதுவும் ஒரு அறுபது ஆண்டு காலமாக இங்கே நிலை பெற்றிருக்கின்ற, ஆட்சி செய்து கொண்டு இருக்கின்ற அந்த கொள்கை உணர்வு கொண்டவர்களுக்கு யாராவது சீண்டுனா கொஞ்சம் கூடுதலாக சொரணை வந்துடும். அதனால தான் இந்த காலை நேரத்திலேயே இப்படியான ஒரு நிகழ்வுக்கு எல்லோரும் இங்கே வந்திருக்கிறீர்கள். பதினோரு மணிக்கு தான் புத்தக காட்சி தொடங்குதுனாலும் பத்து ஐம்பதுக்கெல்லாம் மேடைக்கு முதல்ல வந்து புத்தகத்தை வெளியிடுபவர் வந்து விட்டார். அவர் வந்துட்டு கேட்குறாரு, இன்னும் யாரையும் காணுமேன்ட்டு. வருவாங்க பாருங்கன்னா பெற்றுக்கொள்பவர் வந்துட்டார். புத்தகத்தை வெளியிட போ யார் பதிப்பிச்சாங்களோ அவங்களே அப்புறம் தான் வராங்க. அப்படியா வந்துட்டாங்களா ரெண்டு பேரும், நாங்கள் வரோம் அப்படின்ட்டு அவங்க வராங்க. இதுதான் இந்த உணர்வு. ஏனென்றால் முத்தமிழறிஞருடைய கலைஞருடைய படைப்புகள் எவன் என்ன பேசினாலும் சரி, என்ன கேடு கெட்டவர்கள் கேடு கெட்ட விதமாக பேசுவார்கள். ஆனால் உணர்வு உள்ளவர்கள், கொள்கை உள்ளவர்கள் நாய் குறைக்குதேன்னு பதிலுக்கு குறைக்க மாட்டாங்க. ஏன்னா அது நம்ம வேலை இல்லை, குறைக்கிறது நம்ம வேலை இல்லை. நாய்களின் இயல்பு குறைப்பது, அது குறைச்சிட்டு போகுது. அதுவும் சூரியன்களை பார்த்து தான் அது குறைச்சிக்கிட்டு இருக்கு. பகுத்தறிவு பகலவன் என்கின்ற சூரியன், அதுபோல் முத்தமிழ் அறிஞர் என்கின்ற இந்த தன் வாழ்நாள் முழுவதும் ரெண்டு பேருமே, அந்த ரெண்டு சூரியன்களுமே தொண்ணூத்தைந்து வயது வரை வாழ்ந்து கா வாழ்வின் இறுதி காலம் வரை இந்த மக்களுக்காக பாடுபட்ட அந்த இரண்டு சூரியன்கள் இந்த இருண்ட சமுதாயத்தை, ஈராயிரம் ஆண்டுகால இருண்ட சமுதாயத்தை விடியல் பெறச் செய்த இரண்டு சூரியன்களை பார்த்து நாய்கள் குறைக்கிறது என்றால் அதற்கு பதிலுக்கு நாம போய் குறைச்சிட்டு இருக்கக்கூடாது. நாம் செய்ய வேண்டிய பணி வேறு. அந்த பணிதான் இந்த மாதிரியான புத்தகங்களை பதிப்பிப்பது. பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தந்தை பெரியாரின் குடியரசு விடுதலை அலுவலகத்தில் பயின்றவர்கள். ஈரோட்டு ஈரோடு என்பது அவர்களுக்கான குருகுலம். எனவே அங்கிருந்து பயின்றவர்கள் அந்த கொள்கை பாசறையில், குருகுலம்னா நீங்கள் அந்த வேதங்களில் புராணங்களில் சொல்கின்ற முறை அல்ல இது.
இது கொள்கை வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு இடம். எனவே அங்கே பயின்ற இருவரும் படைப்பாளிகளாக உருவாகிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை அப்படியே எழுதக்கூடியவர். அதில் நிறைய அவர் வந்து சின்ன சின்ன கதைகளை சொல்வார், உவமைகளை சொல்வார். அதுவே ஒரு இலக்கிய நயத்துடன் இருக்கும். இன்னைக்கு சொல்கிறாங்களா வாய்மொழி இலக்கியம் என்று, அப்படிப்பட்ட வாய்மொழி இலக்கியத்தை இன்னைக்கு பல பேரும் பதிப்பிக்கிறாங்க. அதை முதலில் செய்தவர் யார் என்றால் தந்தை பெரியார் அவர்கள். வாய்மொழி இலக்கியம் என்கின்ற அந்த வரையறையை முதன் முதல், அதெல்லாம் அப்பெல்லாம் இந்த வரையறைக்குள்ளெல்லாம் வரல. அவரோட நோக்கம் இலக்கியம் படைக்கிறதுங்கிறதும் கிடையாது, மக்களுக்கு கருத்தை சொல்லணும். எனவே அந்த வகையில் அவர் வந்து அதை அப்படியே பதிவு செய்கிறார். அந்த சிறு சிறு வெளியீடுகள் எல்லாமே நம்ம படித்தோம்னா அதில் அவ்வளவு செய்திகள் நம்முடைய தமிழினுடைய அந்த பண்பாட்டு ரீதியான தொடர்ச்சியை, அதனுடைய மறுமலர்ச்சியை, அதன் புரட்சியை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய படைப்புகள் அது எப்படின்னா, இருவருமே வந்து இந்த தமிழினுடைய போக்கையே மாற்றக்கூடிய, இது வரைக்கும் இருக்கிற தமிழ் உரைநடைகள், செய்யுள், கவிதை, இலக்கியம் என்கின்ற அந்த வகையில் ஒரு புதிய பாய்ச்சலை உருவாக்கக்கூடிய அந்த படைப்புகளை கொடுத்தவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரும் அவருக்கு முன்பு பேரறிஞர் அண்ணா அவர்களும். அவருடைய ரெண்டு பேருடைய படைப்பையும் நாம் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. பொதுவாக கேட்பாங்க இலக்கியவாதிகள் அப்படின்னு சொல்கிறவங்க, அப்புறம் முன் நவீனம், பின் நவீனம், எல்லா நவீனமும் பேக்கு ஃப்ரண்ட்டு இதெல்லாம் இருக்கிற எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, இவங்க படைப்புகள்லாம் வெறும் பிரச்சாரங்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சாகித்ய அகாடமி கிடச்சிருக்குதா, ஒரு ஞானபீடம் கிடச்சிருக்குதா, ஒரு புக்கர் ப்ரைஸ் கிடச்சிருக்குதா, அது கிடச்சிருக்குதா, பா பாரதிய பாஷா விருது கிடச்சிருக்குதா அப்படின்னு. அதெல்லாம் ஏன் எங்களுக்கு கிடைக்கணும்? அதெல்லாம் இவங்க ரெண்டு பேருக்கும் தேவையே இல்லை. ஒரு படைப்பின் நோக்கம் என்ன, யாருக்காக எழுதப்படுகிறதோ அவர்களிடம் அது சேர வேண்டும், அவர்களிடம் அது தாக்கத்தை உருவாக உருவாக்க வேண்டும். அந்த தாக்கம் ஒரு மறுமலர்ச்சி மாற்றத்தை உருவாக்கி அவர்கள் அளிக்கின்ற அந்த வாசகர் அளிக்கின்ற பரிசு இருக்கிறதே, அதை விட சிறந்த பரிசு அளிக்க முடியாது. பேரறிஞர் அண்ணாவுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் அவருடைய வாசகர்களான இந்த தமிழ் மக்கள் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய பரிசை வழங்கி இருக்கிறார்கள். அவர்கள் பார்த்து வேறு யாருக்காவது இலக்கியவாதிகளுக்கு விருது வழங்க முடியுமே தவிர அவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கக்கூடிய, தீர்மானிக்கக்கூடிய வேறு எந்த இலக்கியவாதிக்கும் கிடைக்காத பரிசை தமிழ்நாட்டு மக்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்றால் அது பேரறிஞர் அண்ணாவுக்கும் முத்தமிழறிஞர் கலைஞருக்கும் தான், இந்த திராவிட இயக்கத்திற்கும் தான். அதனால தான் இதை சொன்னால் எல்லாருக்கும் வயிறு எரியுது. வைத்தெரிச்சலோட காரணம் தான். உங்களால் முடியாவிட்டால் உங்களுக்கு என்ன வரும், அவன் நல்லா இருக்கானே அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கப கபன்னு இருக்கும். ஜெலுசில் குடிச்சிட்டு தான் கிளம்ப வேண்டியிருக்கும். அப்படி பல பேர் ஜெலுசில் குடிச்சிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் காலம் முழுக்க குளிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். அல்சர் போகவே போகாது உங்கள் அல்சர். ஏன்னா இவங்க செஞ்சிருக்கிற வேலைகள் அப்படி. அந்த வகையிலே பேரறிஞர் அண்ணாவை விடவும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய படைப்புகள் ஒரு பரந்துபட்ட நோக்கம், ஒரு பரந்துபட்ட கோணங்கள், பலவித கோணங்களில் முயற்சிகளை செய்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அதில் ஒரு முக்கியமான புத்தகம்தான் இந்த சிறுகதை பூங்கா என்கின்ற இந்த புத்தகம். இது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலத்திலேயே நம்முடைய கௌரவ பதிப்பகம் சீதை பதிப்பகத்தின் சார்பில் இந்த கலைஞரின் சிறுகதை பூங்கா வெளியிடப்பட்டது. அவரே அதை அதற்கான வாழ்த்துரை அன்றைக்கு வழங்கினார். அவருடைய தலைமையிலேயே அந்த விழா நடைபெற்றது. இப்பொழுது அது மலிவு பதிப்பாக, ஏனென்றால் இன்றைக்கு கலைஞரின் நூல்கள் நாட்டுடைமையாகிவிட்டன. நாட்டுடைமையான பிறகு அவருடைய புத்தகங்கள் பல பதிப்பகங்களாலும் வெளியிடப்படுகின்றன. ஏற்கனவே அவரிடம் உரிமை பெற்று இதனை வெளியிட்ட நம்முடைய கௌரவ பதிப்பகம் இதனை இப்பொழுது மக்கள் பதிப்பாக அதை கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறது. கௌரவ அவர்களை பொறுத்தவரை நம்முடைய ராஜசேகர் அவர்கள் திராவிட இயக்க புத்தகங்கள் ஆயிரம் பக்கம் ஐயாயிரம் பக்கம் இருந்தாலும் வெளியிட நான் தயார் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டிருப்பவர். திராவிட இயக்கத்திற்கு அதனுடைய சுயமரியாதை பகுத்தறிவு கருத்துகளுக்கு மாறான மூட நம்பிக்கையை விதைக்கக்கூடிய புத்தகங்களை நான் ஒருபோதும் வெளியிட மாட்டேன் என்ற உறுதியையும் அவர் எடுத்திருப்பவர். எனவே அப்படிப்பட்ட அவருடைய இந்த முயற்சியிலே இந்த புத்தகம் வந்திருக்கு. இந்த சிறுகதை பூங்கா அப்படிங்கிறத நீங்கள் இதில் இதில் என்ன ஒரு வசதி அப்படின்னா, இதில் இருக்கிற கதைகளை எந்த கதையை வேணாலும் நீங்கள் படிச்சுட்டு ம புக்கை வச்சிடலாம். அப்புறம் எப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போ இன்னொரு கதையை படிக்கலாம். அதுதான் இதில் இருக்கக்கூடிய மிக சிறப்பு. மற்ற புத்தகம் இப்போ நீங்கள் நெஞ்சுக்கு நீதி எடுத்தீங்கன்னா அதை தொடர்ச்சியாக படிக்கணும் ஆறு பாகத்தை. அதே மாதிரி நீங்கள் வந்து தென்பாண்டி சிங்கத்தையோ பொன்னர் சங்கரையோ கலைஞருடைய மற்ற படைப்புகளையோ ரோமாபுரி பாண்டியனோ எடுத்தீங்கன்னா முழுமையாக படிக்க வேண்டியிருக்கும். இல்லைன்னா கதை எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு தெரியாது. இவையெல்லாம் சிறுகதைகள். அதனால் கலைஞருடைய சிறுகதை ஆற்றல் எப்படிங்கிறதுக்கு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எழுதின குப்பை தொட்டியாக இருக்கட்டும், மில்லினியம் என்கின்ற புத்தாயிரம் ஆண்டில் எழுதப்பட்டிருக்கின்ற அணில் குஞ்சு என்கின்ற கதை, இந்த ரெண்டு கதையை மட்டும் நீங்கள் படிங்க. அவருடைய சிந்தனை எந்த அளவிற்கு உலக இலக்கிய தரத்திற்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள இந்த குப்பை தொட்டியும் அணில் குஞ்சு என்கின்ற ரெண்டு கதையே போதும். இந்த சமுதாயத்தை அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ரெண்டு கதைகள், மிக அற்புதமான கதைகள். எந்த உலக இலக்கியவாதிக்கும் சளைக்காத படைப்புகளை கொண்ட அந்த ப ரெண்டு படைப்புகள் அந்த கதை இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. காந்தி தேசம்னு ஒரு கதை இருக்குது. அது மாதிரி வந்து ஐயோ ராஜா அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இப்படி நிறையா இருக்குது. நரியூர் நந்தியப்பன், நந்தியூர் நரியப்பன் அப்படிங்கிற ரெண்டு இது அடுத்தடுத்து வரும் கதை, கடிதம் எழுதுகிற மாதிரியே கதை. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சமூகத்தை அப்படியே பிரதிபலிக்கும். அந்த நரியூர் நந்தியப்பன், நந்தியூர் நரியப்பன் வேற ஒன்றும் கிடையாது. இந்த பக்கத்தில் இருக்கிற கிண்டிக்காரரை போட்டு கிண்டி இருக்கிற விஷயந்தான் அது. எதையும் அவர் விட்டு வைக்கல, எல்லாருக்கும் சேர்த்தே தான் அதில் சொல்லியிருக்காரு. சீமான் வீட்டு சீக்காளின்னு இதில் ஒரு கதை இருக்குது. நான் கதையை தான் சொல்கிறேன், கலைஞர் எழுதின கதையை சொல்கிறேன். வேற கதை விடலைன்னா வேற கதை விட வேண்டிய அவசியமும் கிடையாது. சீமான் வீட்டு சீக்காளி அப்படின்னு இதில் ஒரு கதை இருக்குது. அந்த சீமான்னா நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. சீமான் அவர் பேர் வந்து செங்கமலம் பிள்ளை. அதுவும் பேர் பாருங்கள், செங்கமலம்னா தெரியும், கமலம்னா தாமரை.
புரியுதா? லிங்க் எப்படி அப்பயே கொடுத்துருக்காரு பாருங்க. சீமான் வீட்டு சீக்காளி, சீமான் பேர் செங்கமலம் பிள்ளை. என்ன அப்படின்னா, அவர் வீட்டில் ஒரு நோயாளி, உடம்பு முடியாத ஒரு உயிர். அதனால் வந்து டாக்டர் வராரு போகிறாரு, எல்லாம் அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வந்து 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 பார்த்துட்டு போகிறாரு. ஐயோ அவர் பதறாரு, கொஞ்சம் எப்படியாவது பார்த்து நல்லபடியாக ஆக்கிடுங்க டாக்டர், ஊரில் என் பொண்ணு வந்து மெட்ராஸில் படிச்சுக்கிட்டு இருக்கா, அவளுக்கு வந்து ஃபோன் ஃபோன் போட்டு கேட்டுட்டு இருக்கா, தந்தி அனுப்பிட்டு இருக்கா, கொஞ்சம் என்னான்னு கொஞ்சம் பார்த்துருங்க டாக்டர்னா அவர் வந்து பதறார். யார்? அந்த சீமான். அந்த சீமான் பதறிட்டு இருக்கார். பதறினதும் டாக்டரும் வந்துட்டு போகிறாரு. ஒரு நர்ஸையே இங்கே போட்டார். சொல்கிறாரு, உங்களுக்காக ஒரு நர்ஸையே இங்கே போட்டுட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம், நான் திரும்ப சாயங்காலம் வரேன் அப்படிங்கிறார். அந்த நேரம் பார்த்து வாசலில் தெருவில் ஒரே சத்தம், ஐயோ ஐயோன்ட்டு. என்னன்னா, செல்லி அப்படின்னு ஒரு ஏழை குடும்பத்து பெண்ணு. அவங்க என்ன ஆகுது, அந்த பெண்ணுக்கு வந்து அடுப்பில் சமைக்கும் பொழுது, அந்த அப்போ அந்த காலத்தில் நான் விறகு வச்சு தானே சமைச்சிட்டு இருப்பாங்க, புடவையில் தீ பிடிச்சிருது. ஏழை வீட்டு பொண்ணு, அவளுக்கு என்ன இருக்கும், புடவை எங்கே மாற்றுறதுக்கு வசதி இருக்கும். அதனால் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாம் அழுக்கு எல்லாம் கலந்தனால சீக்கிரமாக துணி பற்றிக்குது. அவள் வந்து துணி அந்த நெருப்பு பற்றி எரிஞ்சனால அவங்க குடும்பம் வந்து பதறுது. ஐயா ஐயா நீங்கள் காரை கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போய் பிள்ளைய பொழைக்க வச்சுருவோம் ஐயா, தயவு செஞ்சு காரை கொடுங்கய்யாங்கிறாங்க. இல்லை இல்லை காரெல்லாம் கொடுக்க முடியாது, உனக்கு நான் உன் உயிரை இதுக்கு உங்கள் வீட்டு இதுக்கு ஏன் காரையா கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சீமான் வந்து காரை கொடுக்க மாட்டேங்கிறாரு. காரை கொடுக்காம டாக்டர் வந்து தான் வீட்டு நோயாளிக்கு ஒரு மருந்து எழுதி கொடுத்துருந்தார். அந்த மருந்தை வாங்கிட்டு வர சொல்லி தன்னோட டிரைவரை அனுப்புகிறார். போய் இதை வாங்கிட்டு வா, அவங்க அவங்க எப்படியோ போயிட்டு போகட்டும் அப்படின்னு. உடனே அந்த ஏழை பெண்ணை என்ன பண்ணுறாங்க, ஒரு வாழை இலையில படுக்க வச்சிடுறாங்க அந்த தீ பிடிச்சதை. இந்த சீமான் வீட்டு நோயாளிக்காக போய் அங்கேருந்து வந்து அந்த மருந்தை வாங்கிட்டு வந்ததும் டாக்டரும் வந்துடுறார். வந்து உள்ளே போய் ஒரு ஊசியை போடுறார். ஊசியை போட்டதும் அந்த நோயாளி குணம், அந்த சீக்காளி குணமாகி வள்ளு வள்ளுன்னு குலைக்குது. என்னன்னா, அவர் வீட்டில் இருந்தது ஒரு நாய்க்குட்டி, அவர் வளர்க்குற நாய்க்குட்டி. சீமான் வீட்டு நாய் வள்ளு வள்ளுன்னு குலைக்குது. சீமான் வீட்டில் என்ன சத்தம் வரும் அப்படிங்கிறத கலைஞர் இந்த கதையில் சொல்லியிருக்கார். நான் சொல்கிறது செங்கமலம் பிள்ளைங்கிற சீமானுடைய இது வள்ளு வள்ளுன்னு தான் குலைக்கும் அப்படிங்கிறத கலைஞர் வந்து அப்போவே எழுதியிருக்காரு. ஆனால் கலைஞர் என்ன செஞ்சிருக்கார் தெரியுமா? இதுதான் மற்ற பேனாக்களுக்கும் கலைஞருடைய பேனாக்கும் இருக்கின்ற ஆற்றல். அது என்னவென்றால், அன்னைக்கு ஒரு ஏழை பெண் தன்னுடைய உயிரால் துடித்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பணக்காரன் சீமான் வீட்டில் போய் காரை கேட்கும் பொழுது அவன் கொடுக்க மறுக்கிறான். நீ கொடுக்க வேண்டாம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் என்ற திட்டத்தை நான் கொடுக்கிறேன், என் பேனா கையெழுத்திட்டு அதை கொடுக்கும், இதை போன்ற ஏழை செல்லிகளின் உயிரை காப்பாற்றும் என்று நிரூபித்து காட்டியவர் தான் முத்தமிழ் அறிஞர் கலைஞர். இந்த ஆற்றல், இந்த படைப்பாற்றல், படைப்பாற்றலையே சாதனையாக, திட்டங்களாக, சட்டங்களாக கொண்டு வருகின்ற ஆற்றல் திராவிட இயக்கத்திற்கு மட்டும்தான் உண்டு. அந்த ஆற்றல் தான், அந்த பேராற்றல் தான் மற்றவர்களை குமுற வைக்கிறது, கொந்தளிக்க வைக்கிறது, கண்டதையும் பேச வைக்கிறது, காலம் முழுக்க குறைத்து வைக்க கொண்டிருக்கிறது. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கலைஞரின் வழியிலே படைப்புகளை நாம் முன்னெடுப்போம். நிறைய படைப்புகள் வரணும், கட்டுரைகள் வருது. இப்போ நம்ம ஜெயரஞ்சன் சார் எடுத்தால் அவர் வந்த பிறகுதான் இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் பட்டினிச்சாவை நாம் எப்படி தடுத்திருக்கிறோம், தகர்த்திருக்கிறோம், எப்படி இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான மாநிலமாக, தனித்துவமான மாநிலமாக இருக்கிறது என்பதை அவர் வந்து சொன்ன பிறகு, அவர் எழுதின பிறகுதான் இன்றைக்கு பலரும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுபோல நம்முடைய செந்தில்வேல் அவர்கள் வந்து பேசிய பிறகுதான் எளிய மக்களிடம் இந்த மாதிரியான திராவிட இயக்க கருத்துக்கள் போய் சேருது. நம்ம கௌரா பதிப்பகம் வந்து போட்ட பிறகுதான் இந்த மாதிரி புத்தகங்கள் எல்லா பக்கமும் போகுது. இதில் நாம் முக்கியமாக செய்ய வேண்டியது படைப்பிலக்கியத்திலும் நாம் கவனம் செலுத்தணும். அந்த இடத்தை தான் நாம் முழுமையாக போகாமல் நம்முடைய திட்டங்கள் சட்டங்கள்னு அதை கட்டுரைகளாக செய்திகளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். படைப்புகளையும் கவனம் செலுத்தாத இடத்தில்தான் நமக்கு இது போன்ற இந்த புத்தக விழா மேடைகள், இலக்கிய மேடைகளில் பங்களிப்பு குறைவாக இருக்கிறது. அந்த இடத்தையும் நாம் சமன்படுத்தணும். அப்போ அதுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளணும். இங்கே நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் அவர்கள், தலைவர் அவர்கள், தளபதிராஜ் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார். அவர் நாலு தெரு கதை அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கார். இந்த புத்தக காட்சியில் நம்ம பெரியார் சுயமரியாதை பிரச்சார நிறுவனத்தில் கிடைக்குது. நாலு தெரு கதை என்பது வைக்கத்தில் நடந்த அந்த போராட்டம், நூற்றாண்டு கால போராட்டம், அந்த கோயிலை சுற்றி இருக்கிற நாலு தெருவில் நடக்கிறதுக்கு எவ்வளவு இந்த சமுதாயம் கஷ்டப்பட்டுச்சு, என்ன நெருக்கடிகள் இருந்ததுங்கிறத இன்றைக்கு இருக்கிற ஒரு குடும்பத்தோட ஒட்டி அது பேசிக்கிற மாதிரி இன்றைக்கு எந்த அளவுக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய அளவுக்கு அன்றைய காலத்தையும் இன்றைய காலத்தையும் ஒரு கதைக்குள் கதையாக அந்த நாலு தெரு கதை அப்படிங்கிற ஒரு படைப்பை கொண்டு வந்திருக்கிறார். இப்படிப்பட்ட படைப்புகள் நமக்கு வரணும். ஏற்கனவே பயணம் அப்படிங்கிற முறையில் வேல்நம்பி அவர்கள் இந்த திராவிட இயக்க வரலாற்றையே அவர் வந்து மூன்று பாகங்களாக, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு மூன்று பாகங்களாக ஒரு நாவல் வடிவத்தில், புதின வடிவத்தில் எழுதியிருந்தார். இப்போ நம்முடைய நாலு தெரு கதை அப்படிங்கிறது வருது. ஏனென்றால் கதையை வரலாறாக திரித்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் வரலாற்றை கதையாக எளிமையாக புரிய வைக்க வேண்டிய கடமை திராவிட இயக்க படைப்பாளிகளுக்கு இருக்கிறது. அதை நாம் முன் சென்று எடுத்துச் செல்வோம். அதுபோன்று நிறைய படைப்புகள் வரட்டும். அவற்றையெல்லாம் வெளியிடக்கூடிய அந்த உரிமையையும் அந்த ஆர்வத்தையும் பெற்றிருக்கின்ற நம்முடைய கௌரவ பதிப்பகம் அதனை தொடர்ந்து முன்னெடுக்கட்டும் என்று கூறி திரும்பவும் சொல்கிறேன், சூரியன் எப்பொழுதும் வெளிச்சம் தந்து கொண்டே இருக்கும், நாய்கள் எப்போதும் குரைத்து கொண்டே இருக்கும். நாம் சூரிய வெளிச்சத்தை பெறுவோம். குறைப்பதை பற்றி நாம் அதிகம் அலட்டிக்கொள்ளாமல் நம்முடைய பணிகளை கவனிப்போம். நன்றி, வணக்கம்.